கனடாவின் ஒன்டாரியோவில் பார்வோ வைரஸ் தற்போது அதிகமாக பரவி வருகிறது. பார்வோ என்பது நாய்க்குட்டிகள் மற்றும் தடுப்பூசி போடப்படாத நாய்களை பாதிக்கும் ஒரு தீவிர வைரஸ் ஆகும். இது பாதிக்கப்பட்ட நாய்களின் கழிவுகள் வழியாக பரவுவதோடு நாயின் ரோமம், பாதங்கள் அல்லது காலணிகள் போன்றவற்றிலும் பரவுகிறது. இந்த வைரஸ் ஒரு நாய் மீது பரவினால் அது அதன் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து அதன் வயிற்றுப் பகுதியை தாக்கி அதனை நோய்வாய்ப்படும்படி செய்கின்றது. பார்வோ உங்கள் நாய்கள் அடிக்கடி வாந்தி எடுப்பதோடு அவற்றுக்கு இரத்தப்போக்கு மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகளும் ஏற்படும். மேலும் அவை பலவீனமாகவும் சோகமாகவும் உணர்கின்றன. ரோட்வீலர்கள் மற்றும் லெப்ரடோர் போன்ற சில இனங்கள் அதிக ஆபத்தில் உள்ளன. சில சமயங்களில் விரைவாக சிகிச்சை பெறாவிட்டால் அவை உயிரிழக்க வாய்ப்புள்ளது. கனடாவில் பார்வோவுக்கு தற்போது சிறப்பு சிகிச்சை எதுவும் இல்லை. ஆனால் திரவங்கள், வாந்திக்கான மருந்து மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் போன்றவற்றுடன் விலங்கு மருத்துவமனையில் வலுவான கவனிப்பும் பெற்றால் நாய்கள் குணமடையலாம். இதேவேளை அமெரிக்காவில் ஒரு புதிய சிகிச்சை நாய்களுக்கு வைரஸை எதிர்த்து போராட ஆன்டிபாடிகளை வழங்குகிறது. அது விரைவில் கனடாவிற்கு வரும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். நாய்களை பல்வேறு நோய்களிலிருந்து பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கான சிறந்த வழி தடுப்பூசி ஆகும். நாய்க்குட்டிகள் மற்றும் நாய்க்குட்டிகளுக்கு தடுப்பூசிகள் சரியான நேரத்தில் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.